உங்களுக்கு என்றும் எப்பொழுதும் திராவிட மாடல் ஆட்சி உற்ற உறுதுணையாக இருக்கும், இருக்கும், இருக்கும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் நியூ இயர் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன்.
உங்களுடைய பணி சிறக்க வேண்டும். வருகின்ற புத்தாண்டு ஏஐசிசி மற்றும் அனைத்து சபைகளுக்கும் ஒரு வளர்ச்சியையும் உயர்வையும் தருகின்ற ஆண்டாகவும், அனைத்து மக்களுக்கும் அமைதியையும் வளர்ச்சியையும் தருகின்ற ஆண்டாகவும் அமைய நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். வணக்கம்.
அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு மற்றும் ஏஐசிசிசியின் சார்பில் நடத்தும் கிறிஸ்துமஸ் கேரல் பவனி பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு மற்றும் ஏஐசிசிசியின் சார்பில் நடத்தும் கிறிஸ்துமஸ் கேரல் பவனி பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் கேரல் பவனி பேரணி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் கேரல் பவனி நிகழ்ச்சியில் பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் மற்றும் சிறுபான்மை மற்றும் வெளிநாடு தமிழ்வாழ் நலத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் மற்றும் ஜீசஸ் கால்ஸ் நிறுவன தலைவர் பால் தினகரன் அவர்களின் புதல்வன் சாமுவேல் பால் தினகரன் ஆகியோர் இந்த கிறிஸ்துமஸ் கேரல் பவனி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அவர்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கிறிஸ்தவ மக்களின் நலன் பாதுகாக்க தமிழக முதல்வர் எப்போதும் கிறிஸ்தவ மக்களுக்கு முன்னுரிமை அளித்து வருவதாகவும், இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் ஜாதி மதம் பேதமின்றி அனைவரும் ஒற்றுமையுடன் இந்து கிறிஸ்தவர் இஸ்லாமியர் என வேறுபாடு இன்றி ஒற்றுமையுடன் தமிழகத்தில் அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்ந்து வருவதாகவும், இதனை சீர்குலைக்க ஒன்றிய அரசு பல்வேறு இன்னல்களை கொடுத்து வருகின்றனர். நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வளமான தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல, ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எப்போதும் சிறுபான்மை மக்களுக்கு துணை நிற்பார் என தெரிவித்தனர். மீண்டும் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தனர். இந்த கிறிஸ்துமஸ் கேரல் பவனி விழாவில் பிரின்ஸ்லி மோகன்தாஸ் மற்றும் கூட்டமைப்பின் முக்கிய பொறுப்பாளர்கள், பேராயர்கள், கிறிஸ்தவ பெருமக்கள் என நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ பெருமக்கள், பேராயர்கள் மற்றும் ஏஐசிசிசியின் முக்கிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்துவ பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னுடைய அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. வேற்றுமையில் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடு நம் இந்திய திருநாடு. அந்த திருநாட்டில் இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் விழாவை சீரோடும் சிறப்போடும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி உலகம் முழுவதும் கொண்டாடினாலும் நம்மளும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். என்னை நான் ஒரு இஸ்லாம் மதத்தை சார்ந்தவன், என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிருக்கிறாங்க. என்னோடு அருமை நண்பர் வினோத் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர், வக்கீல், அவரும் வந்து கலந்துருக்கிறார். எங்களை அழைச்சது யாருன்னா ஒரு கிறிஸ்தவ பெருமக்கள், நம்முடைய புனிதத்திற்கும் பாராட்டுவதற்கும் வாழ்த்துவதற்கும் வழங்கக்கூடிய ஐயா டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள். ஆக வேற்றுமையிலும் ஒற்றுமையாக வாழ்கின்ற நாடு இந்தியா என்பதற்கு இதை விட மிகப்பெரிய உதாரணம் தேவையில்லை. ஆக இப்படியாப்பட்ட திருநாட்டில் இன்றைய தினம் பல கோணத்தில் பல விதத்தில் இன்றைய தினம் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் இன்றைய தினம் சிறுபான்மையின மக்கள் புறக்கணிக்கப்பட்டு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லல் மொழிகள், ஏவுகணைகள், சிரிப்பு குழுக்கள், சீற்றக்கணைகள் அத்தனையும் இன்றைய தினம் ஒன்றிய அரசால் பாய்ச்சப்பட்டாலும் தமிழகத்தில் மட்டும்தான் சிறுபான்மையின மக்கள் இன்றைய தினம் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு யார்? திராவிட மாடல் ஆட்சி உயிரினும் மேலான தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு, நேற்றைய முன்தினம் ஒரு நிகழ்வு நடந்து, ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு நடந்து நிகழ்வு நம்ம கேட்டோம். இஸ்லாமியர்கள் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு புனித தலத்துக்கு போவதற்கு எங்களுக்கு வந்து இல்லம் கட்டித்தரணும், ஹஜ் இல்லம் கட்டித்தரணும்னு கேட்டாங்க. கேட்டது ஒண்ணுதான். ஆனால் அதை கட்டி கொடுத்தது மட்டும், கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டி விழா மட்டும் வச்சு வைக்காம அருகாமையிலேயே கிறிஸ்தவ தோழர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு சென்ட்ல கல்லறை தோட்டத்தை ஏர்போர்ட் ரூட்ல கொடுத்திருக்காரு. யாரு? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். எந்த அளவுக்கு ஒரு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் சிறுபான்மையின மக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், புத்தர்கள், சமணர்கள் மீது அக்கறை கொண்டிருக்கின்றார் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம். ஆக அப்படிப்பட்ட இன்றைய தினத்தில் பல கோணத்தில் நமக்கு பல இன்னல்கள் வந்தாலும் அவையெல்லாம் இன்றைய தினம் மறந்துவிட்டு நாம் இன்று ஒன்றாக தமிழகத்தில் சுபிட்சமாக இருக்கிறோம் என்றால் இங்கு மதத்துக்கு அப்பாற்பட்டு இனத்துக்கு அப்பாற்பட்டு நாம் எல்லாம் மனிதர்கள். அவரவர் விருப்பப்படி அவரவர் கடவுளை வேண்டிக் கொள்ளலாம், அவர் விருப்பப்படி அவர் உணவுகளை உட்கொள்ளலாம் என்ற ஒரு மிகப்பெரிய சித்தாந்தத்தை நம்ம இங்க இருக்கின்ற காரணத்தால் பாதுகாப்பாக இன்று தினம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அண்மையில் ஒரு நிகழ்வு.
இந்த தேசம் அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸை கொண்டாட போறாங்க. ஆ, முழுமையான ஒரு ஒரு கிறிஸ்துமஸை கொண்டாட போறோம். பெயருக்கென்று ஒரு தாத்தா வேஷம் அல்ல, பெயருக்கென்று ஒரு ஒரு- ஒரு கிறிஸ்துமஸ் அல்ல, கேக் அல்ல, ஸ்டார் அல்ல. நிரந்தரமா கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை உண்டு பண்ணணும். அப்படி கண்ணு மூடி கை உயர்த்தி நம்மத்துள்ள பிஷப் தய பாத்திரர்கள் ஜெபத்தை ஏறெடுப்போம். அப்படியே எல்லாம் கண்ணை மூடி கையை உயர்த்தி, கண்ணை மூடி கையை உயர்த்தி.
பரலோக பிதாவே, இந்த மாலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் பவனிக்காய் நன்றி செலுத்துகிறேன். துவக்கம் முதல் ஆண்டவரே முடிவரை உம்முடைய கிருபைகளோடு இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆரம்பம் ஒருவேளை அல்பமா இருந்தாலும் ஆண்டவரே, இதோடைய முடிவில் உம்முடைய சம்பூர்ணத்தை நாங்கள் காண இருக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபைகளை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஆண்டவர் எங்கள் மத்தியில் வந்ததால் சிறப்பு அழைப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவர் உம்முடைய சுவிசேஷத்தை சொல்ல உம்முடைய கிருபைகளை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதில் முன்னின்று வழிநடத்துகிற பேராருக்காக நன்றி செலுத்துகிறேன். அவர் ஆசீர்வதிப்பராக. இன்னும் உம்முடைய கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கனமும் செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கைகளை தட்டி. இப்போது நம்முடைய மினிஸ்டர் அவர்கள் அவசரமாக அஞ்சு ப்ரோக்ராம் இருக்கிறது, மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் மினிஸ்டர் ஐயா பேசிட்டு போயிடுவாங்க. அவர் அவசரமாக போக வேண்டியதுனால. அது பிறகு நம்முடைய பால் தினகர் அண்ணனுடைய சன் அருமையான சாமுவேல் பால் தினகர் ஐயா அவர் வந்திருக்கிறார்.
ஒன்றாக மகிழ்ச்சியோடு யாரை கொண்டாட வந்திருக்கிறோம்? அவரை பெயர் அவர் பெயரை உயர்த்தி நம்ம சொல்லுவோமா? ஒன் டூ த்ரீ, ஏசு. இன்னொரு முறை ஏசு, ஏசு. உமக்கே நாங்க கிறிஸ்துமஸ் விஷஸ் தெரிவிக்கிறோம் அப்பா, எங்க அன்பை தெரிவிக்கிறோம் அப்பா என்று இன்னும் ஒரு முறை சொல்லுவோமா எல்லாரும் சேர்ந்து? ஒன் டூ த்ரீ, ஏசு. ஏசுபாவை இன்று கொண்டாடி மனதார உயர்த்த வந்திருக்கிறோம். நம் வாழ்வை அவர் ரட்சித்திருக்கிறார், நம் வாழ்வை அவர் சுத்திகரித்திருக்கிறார், நம் வாழ்வை மனதார அவர் ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்தி உயர்த்தி வந்திருக்கிறார். அவரை நாம் எவ்வளோ தைரியமாய் கொண்டாட வேண்டும் பிரியமானவர்களே. அவருக்கு எவ்வளோ நன்றி செலுத்த வேண்டும். இதுதான் அதனுடைய நினைவின் நாள், அவர் பிறந்ததின் நினைவின் நாள். இன்று நாம் மனதார அவரை கனம் பண்ணுவோம். இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். இயேசு சுவாமி கிறிஸ்துமஸ் அன்று குடும்பங்களுக்காக அவர் பிறந்தார். குடும்பங்களில் பெரிய சந்தோஷம் கொண்டு வர வேண்டும் என்று அவர் பிறந்தார். அவர் நினைச்சிருந்தார்னா நீங்க யோசித்து பாருங்க, மரியாள் அவர்கள் மூலம், கன்னி மரியாள் மூலமாக இயேசு பிறந்தார். ஆனா ஒரு ஸ்திரீயின் கருவில் இயேசு சுவாமி பிறந்திருக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்திரீ கருவில் அவர் பிறந்திருக்கலாம், அது போதும் அவருக்கு. ஆனா நீங்க கிறிஸ்துமஸ் தினத்துல ஆலயத்துல நாடகம் எல்லாம் போடுவாங்க சின்ன பிள்ளைங்க, அதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அங்க யாரெல்லாம் வருவா? யோசேப்பு வருவாரு, மரியாள் வருவாங்க, அங்க இயேசுவை அங்க மாட்டு தொழுவத்தில் வைப்பாங்க. இன்னும் ராஜாக்களும் ஞானிகள் மற்றும் மெய்ப்பர்கள் எல்லாம் வருவாங்க. ஆனா ஒரு குடும்பமாக யோசேப்பு, மரியாள், இயேசு அங்கு எப்பொழுதும் இருக்கிறத பார்த்திருக்கிறோம். கிறிஸ்துமஸ் தினத்திலையும் இயேசு சுவாமி யோசேப்பையும் மரியாளையும் ஒரு குடும்பமாக இணைத்து அந்த குடும்பத்தில் அவர் பிறக்கணும் என்று ஆசைப்பட்டார். ஏன்? ஏன்னா அவருக்கு குடும்பத்துல இருந்து மகிழ்ச்சி கொண்டு வருவது மிகப்பெரிய ஆசை. குடும்பங்களில் சந்தோஷத்தை கொண்டு வருவது மிகப்பெரிய ஆசை. இன்றும் உங்க குடும்பங்களில் சந்தோஷம் அளவில்லாமல் பொங்கும்படி இயேசு சுவாமி அதை கொட்ட வந்திருக்கிறார். நம் குடும்பத்தில் பிறந்து அதை நடத்தும்படி இயேசு சுவாமி வந்திருக்கிறார். இன்னும் அதை தான் ஒவ்வொருவருக்கும் நாம் அறிவிக்க போகிறோம். உங்கள் குடும்பத்தையும் இயேசு சுவாமி சுமந்து கொள்வார், அவரே காப்பாற்றி வந்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார் என்று, அதில் மகிழ்ச்சி கொடுப்பார் என்று. ஆம் பிரியமானவர்களே, அந்த
பிறந்து வந்தார். இந்த இந்த பகுதி எதெல்லாம் இழந்தார்களோ, இழந்து போன சமாதானம், இழந்து போன சந்தோஷம், இழந்து போன ஆசீர்வாதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கர்த்தர் மறுபடியும் இழந்ததை மறுபடியும் கொடுக்க போகிறார். கொடுக்க போறார். நம்புறவங்க வேற மாதிரி கைத்தட்டுக்கணும், சத்தம் ஒரு ஆமென் சொல்லிருக்கணும். இழந்தது மறுபடியும் வரப்போகிறது. இயேசு பிறந்ததை இழந்ததை திரும்ப கொடுக்கதா இந்த பகுதி மறுபடியும் பெரிய எழுச்சியை பார்க்கும்னு நம்புறவங்க தலைக்கு மேல கை தட்டி ஹல்லேலூயா.
Open
Christmas! A I C C C. இன்றைக்கு நம்மத்திலே டாக்டர் பால் தினகரன் அண்ணனுடைய மகன் நம்முடைய சாமுவேல் பால் தினகரன் அவர்கள் நம்மோடு இணைந்து கிறிஸ்துமஸ் கேக்கு வெட்டி கேக்கு வெட்டி கொண்டாட வருகிறோம். மாண்புமிகு அமைச்சர் நமக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து காவல்துறை அமைச்சர் பால் அருமையான அண்ணன் மனோ தங்கராஜன் இன்றைக்கு இணைந்து நம்மளோடு சேர்ந்து கொண்டாடுகிறோம். இப்போ இந்த பாடலை பிரின்ஸ் அவர்கள் இம்மானுவேல் இந்த பாடலை பாடும்போது கேட்க வேண்டும்.
நீங்க மறந்திருந்தாருக்காவாய்.